வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கும்பகோணத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஸ்டிக்கரை திமுகவினர் வீடு வீடாக ஒட்டி வருகின்றனர். அதேபோன்று தவெகவினர் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் என அச்சிடப்பட்ட ஸ்டிக்கரை கும்பகோணத்தில் வீடு வீடாக ஒட்டி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அந்த ஸ்டிக்கரில் தவெக தலைவர் விஜயும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் புகைப்படமும் இடம்பெற்று இருந்தது. திடீரென இரவில் ஏற்கனவே ஒட்டப்பட்ட போஸ்டரில் புதியதாக புஸ்ஸி ஆனந்த் படம் இல்லாத புதிய ஸ்டிக்கர்களை தவெகவினர் ஒட்டினர். இதுகுறித்து கும்பகோணம் தவெக நிர்வாகிகள் கூறுகையில், தவெகவில் அதிகார மையமாக திகழ்பவர் விஜய் மட்டுமே. இந்நிலையில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் படம் ஒட்டப்பட்டதற்கு கட்சி தலைமைக்கு பிடிக்காமல் போகலாம் என்பதால் அவர் படமின்றி புதிய ஸ்டிக்கரை அச்சடித்து ஒட்டியதாக தெரிவித்தனர். இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியானது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கோனேரிக்குப்பம் மருத்துவர் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை சரஸ்வதி கல்லூரியில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. மரக்கன்றுகள் நடும் விழா, புதிய கைப்பந்து விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா, சூரிய மின்சக்தி அமைப்பு திறப்பு விழா, சிலம்பம் உலக சாதனை நிகழ்வு உள்ளிட்ட ஐம்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்ற ராமதாஸ் கலைக்கல்லூரி வளாகத்தில் 87 மரக்கன்றுகளை நட்டு வைத்தார்.
மக்கள்லாம் சுபிட்சமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நலமோடு இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பிள்ளைகள் படிக்கணும், குடிக்கக்கூடாது, பார்த்துக்கணும், கஞ்சா இருக்கக்கூடாது, ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது, பெய்கிற மழையை ஒரு சொட்டு நீர் கூட கடலுக்கு போகக்கூடாது. இதுதான் செய்திகள். வாழ்த்து சொல்லியிருக்கார். அவர் மரியாதைக்குரிய எடப்பாடியாரும் வாழ்த்து சொல்லியிருக்கார்.
பிரதமர் அமித்ஷா.
பிரதமர் அமித்ஷா எல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்கார்.
கர்நாடக மாநிலம் நஞ்சன்கூடுவிலிருந்து கேரள மாநிலம் சுல்தான் பத்தேரி வழியாக பந்தலூர் அத்திகுணா தனியார் தேயிலை தொழிற்சாலைக்கு இரவு 12 மணியளவில் எரிபொருள் ஏற்றிய லாரி சென்றது. பொன்னானி அருகே வளைவான ரோட்டில் வந்தபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி ரோட்டோர பள்ளத்தில் கவிழ்ந்தது. லாரியில் இருந்த நெல் வேஸ்ட், காப்பித்தூள் வேஸ்ட் உள்ளிட்ட எரிபொருள்கள் பள்ளத்தில் கொட்டியது. சுதாரித்துக் கொண்ட டிரைவர் நாகேந்திரன், கிளீனர் ரவி இருவரும் கீழே குதித்து உயிர் தப்பினர். பாட்டவயல், ஐயன்கொல்லி, கூடலூர் செல்லும் அரசு பஸ், பள்ளி கல்லூரி பஸ்கள் செல்ல முடியாமல் மாணவர்கள் மற்றும் பயணிகள் பரிதவித்தனர். ரோட்டை அகலப்படுத்த கோரி நெடுஞ்சாலைத்துறை மாவட்ட நிர்வாகத்திற்கு வாகன ஓட்டுநர் சங்கத்தினர் பல முறை கோரிக்கை வைத்தும் பயனில்லை. கேரளா மற்றும் இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கேரள மாநிலத்திலிருந்து பந்தலூர் வழியாக பழனிக்கு பஸ் விடும் முயற்சியில் இறங்கி கேரள மாநில போக்குவரத்து துறையினர் ரோடுகளை ஆய்வு செய்தனர். சிங்கிள் ரோடு, மோசமான வளைவு உள்ளிட்ட காரணங்களால் பஸ் விட மறுத்துவிட்டனர். தொடரும் விபத்துகளை தவிர்க்கவும் கேரளாவிலிருந்து பழனிக்கு புதிய பஸ் வழித்தடத்தை உருவாக்கவும் ரோடுகளை சீர் செய்ய வேண்டுமென அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கரடிவாவியில் உள்ள எலக்ட்ரிக்கல் கடைக்கு தொழிலாளர் நலத்துறை என எழுதப்பட்ட தனியார் வாகனத்தில் பெண் ஒருவர் வந்தார். தனது பெயர் சாந்தி, தொழிலாளர் நலத்துறை ஆய்வாளர் என கூறி ஆய்வு செய்ய வந்துள்ளதாக தெரிவித்தார். கடையில் எடை போடும் கருவியில் முத்திரை இல்லை என கூறி 7000 ரூபாய் அபராதம் விதித்தார். தொகைக்கான ரசீது தரவில்லை. ரசீதினை அலுவலகத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கூறினார். இதில் சந்தேகமடைந்த கடைக்காரர் அடையாள அட்டையை காண்பிக்குமாறு வலியுறுத்தினார். அடையாள அட்டை இல்லை என அவர் கூற, ரசீது கொடுக்காமல் எதற்காக பணம் வசூலிக்கிறீர்கள்? அடையாள அட்டையையும் காண்பிக்க மறுக்கிறீர்கள். நீங்கள் தொழிலாளர் நலத்துறைதானா என்பதை நாங்கள் எப்படி நம்புவது என கடைக்காரருடன் சேர்ந்து பொதுமக்களும் கேள்வி எழுப்பினர். பொதுமக்கள் காமநாயக்கன் பாளையம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். ஸ்பாட்டிற்கு வந்த போலீசாரிடம் அடையாள அட்டையை காட்டினார். சாந்தி தொழிலாளர் நலத்துறை ஆய்வாளர்தான் என்பதை போலீசார் உறுதி செய்தனர்.
ரசீது இல்லாமல் பணம் வசூலித்ததுடன் பொதுமக்கள் கேட்கும் போதே அடையாள அட்டையை காட்ட வேண்டும் என போலீசார் அறிவுறுத்தினர். வசூலித்த 7000 ரூபாயை கடை உரிமையாளரிடமே திருப்பிக் கொடுத்துவிட்டு எஸ்கேப் ஆனார். இதனை சிலர் வீடியோ எடுத்து வெளியிட்டனர்.
பணம் வாங்கிச்சாப்பா அந்தம்மா? அந்த இருங்க ஒரே நிமிஷம். அந்த இருங்க, அந்த பணம் வாங்கிச்சா? இருப்பா. எவ்வளோப்பா வாங்கினா உங்ககிட்ட? 7000 வாங்கினா. ஏதாவது ரெசிப்ட் கொடுத்தாங்களா தம்பி? ஏதாவது ரெசிப்ட் கொடுத்தாங்களா? எவ்வளோ வாங்கினா உங்ககிட்ட? 7000 வாங்கினா. இது ஐடி கார்டா?
இது ஐடி கார்டு காமிக்கல, நம்ம காமிச்சிருக்கோம்.
ஐடி கார்டு காமிங்க.
லேபர் ஆபீஸ் தானே நீ? லேபர் அப்புறம் ஏமா பாய்க்கிற நீ?
எதுக்கு மேடம் பணம் வாங்குறீங்க? உட்காருங்க, பொறுமையா உட்காருங்க மேடம்.
ஏமா நீ லேபர் இன்ஸ்பெக்டர் தானே?
இவங்ககிட்ட எதுக்கு பணம் வாங்கினாங்க?
எந்த ஆபீஸ்?
இவங்ககிட்ட எதுக்கு மேடம் பணம் வாங்குறீங்க?
கலெக்டரை கூட்டு வச்சு பாத்துக்கிறோம்.
இவங்ககிட்ட எதுக்கு பணம் வாங்குறீங்க பையன்கிட்ட?
அந்த மாதிரி அதுக்கு பணம்
ஏன் இப்ப 7000 கொடுத்தாங்க தம்பி?
வீடியோ.
எடுங்க, பணத்தை எடுங்க. இப்படிதான் வாங்கினாங்க. கிட்ட வந்து எடுங்க. இருக்குல்ல கேமரா இருக்குல்ல, பணம் வாங்கினதுக்கு கேமரா இருக்குல்ல, கேமரா இருக்கு.
டெல்லியில் ஜூலை 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான தேசிய அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. தொடுமுறை, ஒற்றைக்கம்பு, சண்டை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டது. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் தமிழகத்தைச் சேர்ந்த நாமக்கல் வீரர் வீராங்கனைகள் 3 தங்கப்பதக்கம், 1 வெள்ளிப்பதக்கம் மற்றும் 2 வெண்கலப் பதக்கம் வென்று அபார வெற்றி பெற்றனர். சொந்த ஊர் திரும்பிய அவர்களுக்கு பெற்றோர் மற்றும் நண்பர்கள் சார்பில் மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்து உற்சாகமாக வரவேற்பளிக்கப்பட்டது.
5 வருஷமாக இந்த சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து நேஷ்னல் லெவலில் வந்து கோல்டு அடிச்சிருக்கேன். இது வந்து நான் வந்து தனியாக ப்ரைவேட்டாக கிளாஸ் எடுத்து தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட்டு வந்து எல்லா ஸ்கூல் காலேஜஸ்லேயும் வந்து இந்த மாதிரி சிலம்பத்தை வந்து சொல்லிக் கொடுத்தா எங்களை மாதிரி இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது மாதிரி நம்ம நாட்டுக்கு வந்து பெருமையாக சேர்ப்பாங்க. இது வந்து நான் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். என்ன மாதிரி இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதிலேருந்து வெளியே வரணும். நிறையா டேலண்ட் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். எனக்கு வந்து என் பேரண்ட்ஸும் மாஸ்டர்ஸும் வந்து ட்ரெயின் பண்ணாங்க. இதுக்காக வந்து 6 மந்த்ஸாக எனக்கு வந்து ட்ரைனிங், ஸ்பெஷல் கிளாஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு வின் பண்ணணும் அப்படின்ற தாட்லேயே நான் போனேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சிட்டேன். இதுக்கு வந்து என் மாஸ்டர்ஸ் ஸ்ரீ பிரகாஷ் மாஸ்டருக்கும் என் பேரண்ட்ஸுக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ஜூலை மாதம் 21, 22இல் டெல்லியில் தால்கோட்டா ஸ்டேடியமில் வந்து சிலம்பம் வந்து நேஷ்னல் லெவலில் கண்டக்ட் பண்ணாங்க. Youth Games Silambam Federation of India அந்த அமைப்பிலிருந்து பண்ணாங்க. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட் வந்து ஊட்டியில் வச்சாங்க. அதில் ஃபஸ்ட் அடிச்சவங்க மட்டும்தான் இதில் வந்து கலந்துக்க முடியும். இதில் ஒரு 800க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, ஹரியானா இந்த மாதிரி மேற்பட்ட மாநிலங்கள்லிருந்தும் போட்டியாளர்கள் வந்திருந்தாங்க.
இங்கே நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நாமக்கல் மாவட்டத்திலேருந்து வீரத்தமிழன் சிலம்பு குழு சார்பாக ஒரு 6 மாணவர்களை நம்ம ரெடி பண்ணி தேர்வு செஞ்சு ஸ்டேட் போட்டியில் மாநில போட்டியில் கலந்துக்க வச்சு இப்போது 3 மாணவர்கள் வந்து தங்கப்பதக்கமும், ஒரு மாணவி வந்து வெள்ளி பதக்கமும், 2 மாணவிகள் வந்து வெண்கல பதக்கமும் வென்று நம்மளுடைய நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அமராவதி அணையின் மொத்த நீர்மட்டம் 90 அடி கொள்ளளவு கொண்டது. தற்போது அமராவதி அணை முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து அமராவதி அணையில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் அமராவதி ஆற்றங்கரை ஓரமுள்ள மக்கள் பாதுகாப்புடன் இருக்க பொதுப்பணித்துறையினர் எச்சரித்துள்ளனர். அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியான கேரள மாநிலம் இடுக்கி, சட்ட மூணாறு, தலையாறு, மறையூர், காந்தலூர், கோவில் கடவுள் ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் பருவமழையால் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. அணையில் நீர்மட்டம் 88.03 அடியாக உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 2685 கன அடியாகவும், ஆறு மற்றும் பிரதான கால்வாய் மூலமாக வினாடிக்கு 2716 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது.